பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னா இதுக்கு ஜோதிட ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்குமா. ஜோதிட ரீதியாக வந்து நம்ம இறை வழிபாடு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தஞ்சாவூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜோதிட ரீதியாக சொல்லிட்டேன், ஆன்மீக ரீதியாக சொல்லிட்டேன், அடுத்து மருத்துவ ரீதியாக நம்ம சொல்லதானே சொல்லணும். ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்டுட்டீங்க. மருத்துவ ரீதியாக சொல்லணும் அப்படின்னா ஒரு டாக்டராக இங்கே என்ன சொல்கிறேன் அப்படின்னா நல்ல பெருமளவு குறைஞ்சிடும், கண்ட்ரோலில் வைக்க முடியும். இந்த வழிபாடு, அந்த ஈசனை வழிபாடு பண்ண மறக்காதீங்க. ஜோதிட ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா அதையும் நிவர்த்தி பண்ண மறக்காதீங்க. இது பண்ணால் நல்ல ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கதாம்மா செய்யும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சர்க்கரை நோய் குணமாக ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் என்னெல்லாம் பின்பற்றலாம்னு சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னா இதுக்கு ஜோதிட ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்குமா. ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெருசாக சரியில்லை, ராகு சரியில்லை, கேது சரியில்லை, இந்த மாதிரி தொந்தரவுகளும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது குரு சரியில்லை, பாபரோட கன்ஜங்ஷனாக இருக்காரு, பாபரோட பார்வை இருக்காரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி நல்லா இல்லை, ஒரு ஜாதகமே வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப தோஷத்துக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் ஒரு லாங் ஸ்டாண்டிங் டிசார்டர்ஸ் அப்படிம்பாங்க, குரோனிக் டிசார்டர்ஸ், இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுத்துமா. ஆக ஜாதக ரீதியாக மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்ட்டு இருக்குமா. அதாவது ஜாதக ரீதியாக இந்தந்த கிரகங்கள் சரியில்லாதனால இந்தந்த நோய்கள் வரலாம் அப்படின்றது இருக்கு. அதையும் நம்ம ஒரு சைடு வந்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு அந்த கிரகங்களை நம்ம வந்து பசிஃபை பண்றது மூலியமா, பிரீத்தி பண்றது மூலியமாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சர்க்கரை நோயை நார்மல்சி கொண்டு வரலாம். அதாவது பொதுவாக ஜாதக ரீதியாக மட்டுமே நம்ம கொண்டு வந்துட முடியுமா? முடியும். ஆனால் இப்போ ஒரு வைத்தியராக, ஒரு மருத்துவராக, ஒரு குவாலிஃபைட் டாக்டரா டாக்டராக வந்து நான் வந்து வெறும் ஜாதக ரீதியாக மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா பல விதத்தை நம்ம முயற்சி பண்ணணுமா. ஜோதிட ரீதியாக உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், அதுக்கப்புறம் மருத்துவ ரீதி, அதுக்கப்புறம் ஆன்மீக பரிகாரம், இப்படி நிறைய விஷயம் நம்ம பண்ணணும். அப்போ இந்த மாதிரி கிரகங்களை ஒன்று பார்த்துக்கோங்க, மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்றது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம இறை வழிபாடு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தஞ்சாவூர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயில் வெண்ணி அப்படின்னு இருக்குமா, ஏறக்குறைய இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல. அங்க வந்து பாத்தீங்கன்னா கரும்பீஸ்வரர் அப்படின்னுவாரு. கரும்பேஸ்வரர், கரும்பீஸ்வரர் அப்படின்னு அவரை சொல்றது உண்டு. சரிங்களா? அந்த ஈசனுக்கு நம்ம வழிபாடு பண்றது மூலியமா நம்ம சர்க்கரை வந்து பெருமளவு குறையுது, சர்க்கரை நல்ல கட்டுக்குள்ள வருது அப்படின்ற ஒரு நம்பிக்கை மனிதன்கிட்ட இருக்கதான் செய்யுது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் கிட்ட இருக்கதான் செய்யுது. அது ஒரு விதத்துல உண்மையும் கூட. எப்படிங்க இவ்வளவு ஆணித்தனமா உண்மைன்னு சொல்றீங்க அப்படின்னா, முசுகுந்த சக்கரவர்த்தியும் கரிகால சோழனும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காகபூஜந்தர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காகபூஜந்தர் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கரும்பீஸ்வரரை ரசமணியும் வெல்லமும் கொண்டு நிவேதனம் செய்து சுற்றி வர சர்க்கரை நோய் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரசமணியும் வெல்லமும் வச்சு அந்த கரும்பீஸ்வரருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிவேதனம் நம்ம செஞ்சுட்டு சுத்தி வந்து அதை சாப்பிட்றது மூலியமா நம்மளுக்கு சர்க்கரை நோய் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல ரசமணி வச்சு பண்றதெல்லாம் நிவேதனம் பண்றதெல்லாம் இல்லை. இப்ப அங்கேயே அந்த பழக்கம் இல்லை. அதுக்கு அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கத்திய மக்கள் வந்து பாருங்க, ரவை இருக்கு பாத்தீங்களா, ரவையில வெல்லம் கலந்து அந்த ஈசனுக்கு நிவேதனம் அப்படின்னு செஞ்சுட்டு எறும்புகளுக்கு உணவா கொடுக்குறாங்க. ஆக எறும்புகள் அதை உணவா எடுத்து அது வந்து நம்மளை வந்து வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துது அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இந்த தீரா சர்க்கரை, சர்க்கரை என்ன மருந்து சாப்பிட்டோம் நல்லா ஆகலைங்க. நாங்கள் இன்சுலின் காலையில நாற்பது யூனிட் போடுறோம், சாயங்காலம் நாற்பது யூனிட் போடுறோம், பெருசா செட் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அது வந்து பாத்தீங்கன்னா மாறுறத கண்கூடா பார்க்க முடியுது. அங்க இருக்கிற தாயார் சௌந்தரவல்லி தாயார், அந்த அம்பிகையை வழிபாடு பண்றதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்குது. முக்கியமா அந்த ஈசன், அந்த ஈசனை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கரும்பு கட்டு எப்படி இருக்கு அந்த மாதிரி அந்த ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா இருக்கா அவரோட லிங்க திருமேனி. ஆதலால் இது வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரையை முடி முறியடிக்கும் ஸ்தலம், இனிப்பு நோயை தீர்க்கும் ஸ்தலம் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு பேரும் இருக்குது அங்க செய்து. ஆக அந்த பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது அப்படின்றது நம்மளுக்கு உன்னதமான பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரிங்க எலும்பு சார்ந்த நோய்களுக்கான சிவஸ்தலம், நரம்பு சார்ந்த நோய்களுக்கான சிவஸ்தலம், சித்த பிரம்மை, சித்த அதாவது ஓ சித்த பிரம்மைனா ஏறக்குறைய பைத்தியம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான நோய்களுக்கான சிவஸ்தலம். மென்டலி சப்நார்மல் சைல்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆட்டிசம் குழந்தைங்க, ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைங்க, அந்த மாதிரி பெரியவங்களும் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நோய்களுக்கான பரிகார ஸ்தலம். எனக்கு வந்து பாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது இருக்கு, அதை சனி பாக்குது. என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா புத்தி புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தை மாதிரி தான் இருக்கணும். இது எல்லாருக்கும் கிடையாது.
எல்லாருக்கும் அந்த மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் அந்த மாதிரி சப்நார்மல் சைல்டு அப்படி தான் பிறப்பாங்கன்னு இல்லை. அவங்களோட ராசி, நட்சத்திரம், அவங்களோட லக்னம், மற்ற கிரகங்களோட அனை அமைப்பு இதையும் பார்க்கணும். ஆக இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த மாதிரி இருக்கு எனக்கு ஜோதிடத்துல பார்த்தேன், எனக்கு குழந்தைகள் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகள் தான் பிறப்பாங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கான பரிகார ஸ்தலம் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனோட வழிபாட்டுல சாத்தியம், முடியும். முடியாது அப்படின்றது எதுவுமே இல்லை, எல்லாமே முடியும். இப்போ குழந்தை பிறந்துடுச்சுங்க, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளும் ஆட்டிசம் குழந்தையா இருக்கு, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வரலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு தான் செய்யுது. கண்ணு கெட்டு போச்சு, எனக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணி தெளிவடைய முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம். ஓகே, மெயின்டைன் பண்ண முடியும். சரி, இந்த மாதிரி நிறைய சிவஸ்தலங்கள் இருக்கதாங்க செய்து. அந்த மாதிரி சர்க்கரைக்கு இந்த மாதிரி ஒரு சிவஸ்தலம் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. முடியும்னா சக்கரை நோயாளிங்க போய் பாருங்க. அப்ப ஜோதிட ரீதியா சொல்லிட்டேன், ஆன்மீக ரீதியா சொல்லிட்டேன், அடுத்து மருத்துவ ரீதியா நம்ம சொல்லதானே சொல்லணும். ஏன்னா நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க. மருத்துவ ரீதியா சொல்லணும் அப்படின்னா ஒரு டாக்டரா இங்க என்ன சொல்றேன் அப்படின்னாமா, என்னோட பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பல விஷயமும் சொல்ல தான் செய்வேன். நம்பிக்கை இல்லாதவங்க அவங்கள பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நான் வந்து கேட்பேன், உங்களுக்கு இந்த வழிபாட்டுலலாம் நம்பிக்கை இருக்கா, ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கா, உங்க உங்களோட ஹாரோஸ்கோப் கொடுங்க, நான் மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி பார்த்துட்டு பல விதத்துல ட்ரீட் பண்றேன். ஆன் the whole உங்களுக்கு என்ன, நீங்க நல்லா ஆகணும் இல்லைங்களா, ஏதோ ஒரு விதத்துல நீங்க நல்லா ஆகணும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு இது வரணும். இப்ப இந்த மாதிரி நாங்க எவ்வளோ முயற்சி எடுக்கிறது எதுக்கு அப்படின்னா, ஒண்ணு அவங்க நல்லா ஆகுறாங்க, அவங்க மனசு வாழ்த்தும். இன்னொன்னு பரமேஸ்வரனோட விஷயம், அதாவது சிவனா சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும், சிவனெல்லாம் யாருப்பா கும்பிடுறது, சிவனை கும்பிடுறவங்க வழி அதாவது பரமேஸ்வரனை வழிபாடு பண்றவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. அப்ப நாங்க பரமேஸ்வரனுக்கு மார்க்கெட்டிங் பண்ணல, ஆனா என்னன்னா நிறைய விஷயம் மக்களுக்கு ஒரு அரிதான விஷயம், இந்த வழிபாடு பண்ணா எல்லாமே கிடைச்சிடும். அது தெரியாம அவரை வழிபாடு பண்றா பண்ணாம மக்கள் வந்து பாருங்க லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க, மன ரீதியா கஷ்டப்படுறாங்க. அது உங்களோட ஒரு கெட்ட கர்மா கூட இருக்கலாம், இந்த மாதிரி வழிபாடு பண்ண விடாம தடுக்கிறது. அது ஒரு விதத்துல உண்மையும் தான். காரணம் என்ன அப்படின்னா, பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மட்டும் ஒரு விஷயம் இருக்கு, அவனருளாலே அவன்தாள் வணங்கி, நம்மளுக்கு ஈசனோட அனுகிரகமும் கருசனையும் ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு நல்ல நம்ம மேல ஒரு அஃபெக்ஷனும் இருந்தா மட்டும்தான், அதுக்கும் மேல நம்மளுக்கு பூர்வ ஜென்ம ஒரு பாக்கியம் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ண முடியும். ஆனா அகிலலோக ஐயன் இல்லையா, அவனுக்கு யாரை பிடிக்காது, நம்ம எல்லாம் அவன் பசங்க. ஆக இந்த அஃபெக்ஷன்ற வார்த்தைக்கு இங்க இடமே இல்லை, எல்லாரையும் அவனுக்கு பிடிக்கும். நீங்க அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைங்க, அவன் உங்களை நோக்கி நூறு அடி எடுத்து வைப்பான். சரி, அப்ப இது சொல்லிட்டேன். சரி, மருத்துவ ரீதியா சொல்லணும் அப்படின்னா பொதுவாகவே இந்த சக்கரை நோயாளிங்களுக்கு என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாங்க, மூணு நேரமும் ஒரு மடங்கு அரிசி சாப்பாடுன்னா ஒரு மடங்கு காய். நீங்க இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எது வேணா சாப்பிடுங்க. ஒரு கப்புன்னா கண்டிப்பா அதே அளவு கப்பு ஒரு கப்பு பொரியல் எடுத்துக்கணும். பொரியல் அவ்வளோ எடுக்க முடியலையா, எவ்வளோ பொரியல் எடுக்கிறீங்களோ அவ்வளோதான் மெயின் அந்த இது எடுக்கணும். இட்லி, தோசை, பூரி, பொங்கல். மத்தியானம் சாதம்னா ஒரு கப்பு சாதம்னா ஒரு கப்பு பொரியல், நைட்டு டிஃபன்னா ஒரு கப்பு டிஃபன்னா ஒரு கப்பு பொரியல், இப்படி எடுத்துக்கோங்க. வாரத்துல ரெண்டு நாள் பாவக்காய் எடுத்துக்கோங்க. பாவக்காய் எதுக்கு சாப்பிட சொல்றோம்? அது கசப்புனால இனிப்பு நோய்க்கு நல்லது அப்படி கிடையாதுங்க. ஆராய்ச்சிகள் நிறைய பண்ணி அதுல முடிவிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாவக்காயில் இருக்க மொமாடிசன் சாண்டன் அப்படின்ற மூலக்கூறுகள் நம்ம சர்க்கரையை வந்து பெருமளவுக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வாரத்துல நாலு நாள் கோவக்காய் எடுத்துக்கோங்க. கோவக்காய் எதுக்கு எடுக்க சொல்றோம்? கோவக்காய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செம்பியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல செப்பு சத்து ஜாஸ்தி இருக்கு. செப்பு சத்து ஜாஸ்தி இருக்கிறதுனால சக்கரை நோயாளிக்கு வரக்கூடிய கிருமி தாக்கம், இன்ஃபெக்ஷன் வராம இது மெயின்டைன் பண்ணுது. அதனால இது எடுக்க சொல்லுவோம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இவங்களுக்கு ஆவாரை குடிநீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆவாரை குடிநீர்னா வெறும் ஆவாரம் பூ மட்டும் போட்டு எடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலி என்னன்னா வெறும் ஆவாரம் பூ போட்டும் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் அதுல நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. காம்பினேஷன்ஸ் இனி வரும் பதிவுகள்ல சொல்றோம். இப்ப நீங்க சர்க்கரை அப்படின்னா உங்களோட டயபெட்டாலஜிஸ்ட் சர்க்கரை டாக்டரை போய் பார்க்கணும். பார்த்துட்டு அவர் கொடுக்குற மருந்தோட கூட இந்த மாதிரி உணவு முறைகள் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கும் மேலே ஏதாவது ஒரு கஷாயம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டா, ஆவாரம் பூ நம்மளுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். கிடைக்கும் போது அதை எடுத்து காய வச்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்லேயே ஆவாரம் பூ பவுட்ரு விற்கிது. அந்த பவுடரை வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, காலையில ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை உங்களை சக்கரை மருந்தோட கூடவே சின்ன டீஸ்பூன்ல ஒரு அரை டீஸ்பூன் பவுட்ரு ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி வடிகட்டி அப்படியே சூடாக காலையில சாயங்காலம் ரெண்டு நேரம் குடிக்கணும். இந்த உணவு முறைகள், இந்த ஆவாரம் பூ கஷாயம் கூட உங்களோட சர்க்கரைக்கான வைத்திய முறை. நீங்க மாடர்ன் சிஸ்டம் பாக்குறீங்களா, ஆயுர்வேதா பாக்குறீங்களா, ஹோமியோ பாக்குறீங்களா, எது வேணா பண்ணுங்க. இந்த உணவு முறை இப்ப ஒரு மாசம் இதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க திருப்பி டாக்டர் கிட்ட போங்க. டாக்டர் சொல்லுவார், உங்க சக்கரை நல்லா குறைஞ்சிருக்குப்பா, மாத்திரையை குறைக்கிறேன், சக்கரை நல்லா குறைஞ்சிருக்கு, இன்சுலினை குறைக்கிறேன். ஆக உங்க டாக்டரோட நாலேஜ் பிரகாரம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நல்ல பெருமளவு குறைஞ்சிடும், கண்ட்ரோல்ல வைக்க முடியும். இந்த வழிபாடு, அந்த ஈசனை வழிபாடு பண்ண மறக்காதீங்க. ஜோதிட ரீதியா பிரச்சனை இருக்குன்னா அதையும் நிவர்த்தி பண்ண மறக்காதீங்க. இது பண்ணா நல்ல ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கதாம்மா செய்யும்.
சர்க்கரை நோய் தீர்வதற்கு ரொம்ப அழகான ஒரு தீர்வு கொடுத்திருக்கீங்க மேம். கண்டிப்பா இது எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி மேம்.
நன்றிம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.